Hi friends, welcome to C three Chris Crafts and Cookery. நான் உங்கள் கிறிஸ்.
இன்றைக்கி நம்ம சேனலில் ஆத்தங்குடி பேலஸை சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போய் சுற்றி பார்க்கலாம். ஆத்தங்குடின்ற இடம் வந்து சிவகங்கா டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. காரைக்குடியிலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த இடம் டைல்ஸ் வியாபாரத்துக்கு பெயர் போனது. தரையாக இருக்கட்டும், செவராக இருக்கட்டும், சீலிங்காக இருக்கட்டும், மிக அழகான டைல்ஸ் ஒட்டி இருக்கிறத பார்க்கலாம். நான் நிறைய செட்டிநாடு வீடுகள் உங்களுக்கு சுற்றி காமிச்சல, அதே செட்டப்பில் தான் இந்த பேலஸும் இருக்க போகுது. ஆனால் இது இன்னும் பெருசாக பிரம்மாண்டமாக இருக்குது. உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் வெளியே உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். வெளியே கதவுக்கு ரெண்டு புறமும் திண்ணை இருக்கும்னு சொல்லியிருக்கேன்ல, அந்த திண்ணையே பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. ரெண்டு புறத்தையும் சேர்த்து பதினாலு கிரானைட் தூண்கள் இருக்கு. டச்லேருந்து எடுத்துட்டு வரப்பட்ட கிரானைட்ஸா. திண்ணையில போட்டிருக்க மார்பிள்ஸ் இத்தாலியன் மார்பிள்ஸா. என்ட்ரன்ஸ்ல போட்டிருக்க டோர் ஆஸ் யூஷுவல் பர்மா டீக்கால ஆனது. நிறைய கலர்ஃபுல்லான கிளாஸஸ் பார்த்துருப்பீங்க, அது எல்லாமே பெல்ஜியம் கிளாஸஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உள்ளே போய் சுற்றி பார்க்கலாம். உள்ளே போனால் எங்கே பார்க்குறது எங்கே விடுறதுன்னே தெரில, அவ்வளோ வேலைப்பாடுகளோடு இருக்குது. இந்த வீட்டில் அறுபத்தி நாலு அறைகளும் அறநூறு ஜன்னல்களும் இருக்குதா. Sixty four rooms, six hundred windows. யோசிச்சு பார்க்கவே மலைப்பாக தான் இருக்குது. காரைக்குடியில் ஒரு இடத்துல ஆயிரம் ஜன்னல்கள் உள்ள வீடு கூட நாங்கள் பார்த்தோம். சென்னையில் உள்ள அப்பார்ட்மெண்ட்ஸ்லலாம் ஆறு ஜன்னல் இருந்தாலே பெரிய விஷயம். இது ஆக்சுவலாக ஒருத்தவங்களுடைய வீடு தான். பார்வைக்காக திறந்து வைக்கப்பட்ட பிறகுதான் இது ஆத்தங்குடி பேலஸ்ன்னுட்டு அழைக்கப்பட்டது. இந்த பேலஸ் கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் தொலைவுக்கு இருக்கு. பொதுவாகவே செட்டிநாடு பகுதிகளில் இருக்க செட்டியார் வீடுகள் வந்து ஒரு தெரு தொடங்கி அடுத்த தெருவில் தான் முடியும். அவங்க வணிகத்துக்கு ஒவ்வொரு நாடுகளுக்கு செல்லும்போது அங்கேருந்து நிறைய கற்றுக்கொண்டு அங்கே இருக்க பொருட்கள் நிறைய வாங்கிட்டு வந்து ரொம்ப அழகாக அவங்களுடைய வீடுகளில் கட்டியிருக்காங்க. மேலே டைல்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னுட்டு. இந்த டைல்ஸ்லாம் ஜப்பான் டைல்ஸ். அது மட்டும் இல்லை, ஆத்தங்குடியும் வந்து டைல்ஸ்க்கு பேர் போனது தான். ஆத்தங்குடி டைல்ஸும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம முகப்புலேருந்து வளவு ஏரியாவுக்கு போகலாம். வளவு ஏரியாவில் வந்து உள்திண்ணை இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, மற்ற வீடியோஸ்லலாம் கூட நான் காமிச்சிருப்பேன். எல்லா வீட்டுடைய செட்டப்பும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவங்க பயன்படுத்தியிருக்க பொருட்கள் தான் வியாபாரிகளுடைய பணபலத்தை பொறுத்தது. உள்திண்ணையில தான் பெண்கள் அவங்களுடைய பொழுதை கழிப்பாங்களா, பூ கட்டுறது, பல்லாங்குழி விளையாடுறது, தாயம் விளையாடுறது, அது மாதிரிலாம். ஆண்கள் வந்து வெளி திண்ணையில, அதாவது பதினாலு தூண்கள் இருக்குதுன்னு சொல்லி வெளி திண்ணை காமிச்சல, அந்த திண்ணையில தான் தன்னுடைய வியாபார சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துவாங்களாம். இப்போ நீங்க பாக்குறது நடைன்ற பகுதி. இந்த இடத்துல தான் வந்து நிறைய ரூம்ஸ் இருக்கும்.
இந்த வீட்டில் இருக்க ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு ரூம்ஸ் கொடுத்துருப்பாங்களாம். அவங்க அவங்களுடைய பர்சனல் பிலாங்கிங்ஸ் எல்லாம் இந்த ரூம்ல தான் வச்சிருப்பாங்களாம். அவங்களுடைய பெட்ரூம்ஸ் எல்லாம் மேலே மாடியில் இருக்குமா. மேலே இருக்க ரூம்ஸ் எல்லாம் நம்மளுடைய பார்வைக்கு சுற்றி பார்க்க திறந்து வைக்கப்படலை. இந்த ஆத்தங்குடி பேலஸை நம்ம சுற்றி பார்க்க ஐம்பது ரூபாய் நமக்கு கட்டணம் உண்டு. இந்த வீடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல கட்டியிருக்காங்களாம். கிட்டத்தட்ட நூறு வருடம் ஆக போகுது. ஆனா பாருங்க எப்படி புதுசு மாதிரி இருக்குன்னு. செவுறுகள்லாம் இவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் ஷைனிங்காக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க காரை பூசும் போது அதுல முட்டையில உள்ள வெள்ளைக்கரு, சுண்ணாம்பு, ஜாதிக்காய், வெல்லம் இதெல்லாம் பயன்படுத்துவாங்களாம். இந்த அரண்மனையை கட்டினது பெரிய பெரிய ஆர்கிடெக்ட்ஸ்லாம் இல்லையாங்க. ஒரு நூத்தி ஐம்பது திருநெல்வேலி ஆட்கள் தான் இந்த ஆத்தங்குடி பேலஸை கட்டுனதா சொல்லப்படுது. இந்த பேலஸுக்கு சொந்தக்காரர் வந்து நாச்சியப்ப செட்டியார். இங்க எந்த ரூம்லயும் ஃபேனும் இல்லை, லைட்டும் இல்லை. ஆனா நாங்க இங்க இருந்தப்போ கொஞ்சம் கூட புழுக்கமாவே இல்லை. இந்த கலர் கலரா இருக்க கிளாஸஸ்லாம் பெல்ஜியம் கிளாஸஸ். அது வழியா வெயில் பட்டு தான் இவ்வளோ வெளிச்சமும் உள்ள வருது. கலர் கலரா அவ்வளோ அழகா இருக்கு. இப்போ நம்ம பார்க்கறது வந்து அவங்களுடைய டைனிங் ஏரியாவா. உள்ள வர்ற இடத்துல மேடை மாதிரி ஒரு பகுதி இருக்குல்ல, தூண் பக்கத்துல, அந்த இடத்துல தான் சாப்பாடெல்லாம் வச்சு பரிமாறுவாங்களாம். இதுதான் அந்த மேடை பகுதி. இங்க இருக்க ஜன்னல் வழியா நம்ம வெளியே பார்த்தோம்னா பின்னாடி இருக்க கிச்சன் தெரியுது. ஆனா நம்ம அங்க போய் பார்க்கறதுக்கு நமக்கு அனுமதி கிடையாது. மேல இருக்க சட்டம்லாம் பர்மா தேக்கால ஆனது. இங்கேயும் நிறைய தமிழ் படங்கள் எடுத்திருக்காங்க. மதுரை, குத்து, மஜா அப்படின்ற படங்கள்லாம் இங்கே தான் எடுக்கப்பட்டது. ஃபுல்லாக டைல்ஸ் போட்டிருந்தா கூட பார்க்க ரொம்ப கொச்ச கொச்சன்ட்லாம் இல்லாமல் நல்ல நீட் மோட்டிஃபோட இருக்குது. நாங்கள் ஹாலிடே சீசனில் வந்திருக்கனால ரொம்பவே கூட்டமாக தான் இருந்துச்சு. சின்ன பசங்கள்லாம் அங்கேயும் இங்கேயும் ஓடி ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. நிறையா கேர்ள்ஸ் வந்து அதுக்காகவே சாரீலாம் போட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து இந்த இடத்துல நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அவங்க வீட்டு கல்யாணம், காது குத்து எதுவாக இருந்தாலும் அவங்க வீட்டிலேயே தான் நடைபெறுமா. அந்த காலத்தில் இந்த வீட்டில் நிறைய குடும்பங்கள் வாழ்ந்திருப்பாங்க. எவ்வளோ ஜாலியாக இருந்திருப்பாங்கன்னு யோசிக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆத்தங்குடி பேலஸை சுற்றி பார்த்து முடிச்சாச்சு. உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து சுற்றி பாருங்க. ஐம்பது ரூபாய் கொடுத்து பார்க்குறது ரொம்பவே ஒர்த்து தான். உலகத்தில் எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வந்து இந்த பேலஸை சுற்றி பார்க்குறாங்க. நம்ம தமிழ்நாட்டிலே இருந்துட்டு இந்த மாதிரி இடங்களெல்லாம் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும்ன்ட்டு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதுதான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறவங்களா இருந்தால் இது போன்ற நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு என்னோட இணைஞ்சிருங்க. என்னோட இணைஞ்சிருக்கணும்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைபுன்ற பட்டனை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். அப்போ நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கிடைக்கும். நீங்கள் ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நான் நிறைய இடங்களை உங்களுக்கு சுற்றி காமிப்பேன். Simple simple craft work, easy cooking டிப்ஸோட videos போடுவேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுடன் உங்களை நான் விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Chris. Until then, take care. Tata. Thanks for watching.